பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த 8வது மாதத்தின் இந்த கடைசி 31வது நாள் காலை வேளையில ஆண்டவர் நம்மை நடத்தி வந்த பாதைகளை நினைத்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். 31 நாட்களும் ஆண்டவர் நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஆகவே இந்த 31வது நாளிலே ஆண்டவர் செய்த நன்மைகள் எல்லாவற்றையும் நினைத்து, அவர் நடத்தி வந்த பாதைகளை நினைத்து, அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொண்டதை நினைத்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நன்மையால் உன்வாயை நிறைத்தாரே பூர்த்தியாய், நன்மையால் உன்வாயை. உன் வயது கழுகை போல் பலம் கொண்டு, உன் வயது கழுகை போல் பலம் கொண்டு, ஓங்கு இளமை போலாகவே செய்ததால் எந்நாளுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ எந்நாளுமே துதிப்பாய்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 103வது அதிகாரம் 5வது வசனம். சங்கீதம் 103:5. நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது. இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, 8 மாதங்களும் நம்மை நடத்தி கொண்டு வந்த ஆண்டவர் இந்த 8வது மாதத்தின் 31வது நாளிலே ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், நன்மையினால் உன் வாயை நான் திருப்தியாக்குவேன், கழுகுக்கு சமானமாய் உன் வயதை திரும்ப வாழ வயது போல நான் மாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏதோ முடிந்து விட்டது என்று அல்ல, திரும்ப வாழ வயது போல மறுபடியும் நம்மை புதுப்பிக்கிற ஆண்டவர் இந்த 31வது நாளிலே 8 மாதங்கள் முடிய போகிறது, எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் பல காரியங்களை யோசித்து சோர்ந்து போயிருக்கலாம். இன்னும் ஆண்டவர் கிருபையின் நாட்களை நமக்கு தருகிறார். இந்த 31வது நாளில் ஆண்டவர் சொல்லுகிறார், திரும்ப வாழ வயது போல உன்னை நான் பலப்படுத்துவேன்.
இந்த காலை வேளையில நன்மையினால் உன் வாயை நான் திருப்தியாக்குவேன் என்று சொல்லுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 107ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறார் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. தவனமுள்ள ஆத்துமா, பசியோடு கூட தாகத்தோடு கூட இருக்கிற ஆத்துமாவை ஆண்டவர் திருப்தியாக்குகிற தேவன். அப்படியே விட்டு விடுகிற ஒரு தேவன் அல்ல, நம்மை திருப்தியாக்குகிற தேவன். அப்படியே இந்த 8வது மாதத்தின் கடைசியிலே நம்மை ஆண்டவர் கைவிடவே மாட்டார். அவர் மறுபடியும் நம்முடைய ஆத்துமாவை திருப்தியாக்குவார். பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் மேல ஒரு பசி, ஒரு தாகம் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நன்மையினால் நம்மை திருப்தியாக்குவார். சங்கீதங்களின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இந்த காலை வேளையிலே 8 மாதங்கள் முடிந்து விட்டதே, அடுத்தது என்ன என்று சொல்லி ஒருவேளை கேள்வியோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஜீவனுள்ள நாளெல்லாம் என்னுடைய நன்மையும் கிருபையும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆகவே தான் தாவீது சொல்லுகிறார், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய நன்மையும் கிருபையும் என்னை நிச்சயமாக தொடரும், நான் அவருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று சொல்லுகிறார். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் இருக்கிற சீயோன் பர்வதத்தை போல நிலைத்திருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாம் நிலைத்திருப்போம். எதை குறித்தும் சோர்ந்து போக வேண்டாம். எதுவுமே எனக்கு நடக்கவில்லை 8 மாதங்களிலே, நிச்சயமாக ஆண்டவர் உங்களை உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிற ஆண்டவர் இன்று காலையிலே உங்களை நினைக்கிறார். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நமக்குள்ளே ஒரு நம்பிக்கை, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று அறிக்கை பண்ணுவோம். வாயை திறந்து தைரியமாய் அறிக்கை பண்ணுவோம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று நாம் அறிக்கை பண்ணுவோம். அப்படியே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். இன்னும் ஆண்டவர் நம்மை பலப்படுத்தி முன்னோக்கி நடக்க வைப்பார். அவருக்கு காத்திருக்கிற நாம் ஒரு நாளும் வெட்கப்பட மாட்டோம். ஒவ்வொரு நாளும் புது பலனை அடைந்து செட்டைகளை அடித்து நாம் எழும்பி ஆண்டவருக்காக பிரகாசிப்போம். அதைத்தான் இந்த மாதத்தின் கடைசியில் ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார், நம்மை ஊக்கப்படுத்துகிறார். நீ எழும்பி பிரகாசிப்பாய், நீ எனக்கு காத்திருக்கிறபடியினால் நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய், நீ ஒவ்வொரு நாளும் புது பலனை அடைவாய். ஒருவேளை இந்த 8 மாதங்கள் முடிய போகிறதே என்று நீங்க சொல்லலாம். இந்த கடைசி நாளிலே கூட ஆண்டவர் சொல்லுகிறார், நீ புது பலன் அடைவாய், கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவாய்.
ஓடினாலும் நீ இளைப்படைய மாட்டாய், நடந்தாலும் நீ சோர்ந்து போக மாட்டாய். உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை நான் உயர்த்துவேன், உன்னை நான் திருப்தியாக்குவேன். உன் வயதை வாழ வயது போல பலனடையச் செய்வேன். நீ ஓடினாலும் இளைப்படைய மாட்டாய், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டாய் என்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. நீங்கள் சம்பூர்ணமாக சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தரை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த 8வது மாதத்தின் கடைசி நாளில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த தேவனாகிய கர்த்தரை துதிப்பீர்கள். என் ஜனங்களாகிய நீங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை. இதுவரையிலும் வெட்கப்பட்ட இடத்திலெல்லாம் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் மறுபடியும் உயர்த்தி வைப்பார். வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் நம்மை தொடர்ந்து வரச் செய்வார். அப்படி செய்கிறபடியினால் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நாம் ஒருபோதும் இளைப்படைந்து போகிறதில்லை, நாம் ஒருபோதும் சோர்ந்து போகிறதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நன்மையினால் நான் மறுபடியும் வாயை திருப்தியாக்குவேன், கழுகுக்கு சமானமாய் உன் வயதை திரும்ப வாழ வயது போல பலனடையச் செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறது என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் 8 மாதங்கள் முடிய போகிறது. அடுத்து என்ன நடக்கப் போகிறதோ என்று சொல்லி பல கேள்விகளோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், நன்மையும் கிருபையும் உன்னை தொடர்ந்து வரும். உன் வாயை நான் நன்மையினால் திருப்தியாக்குவேன், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல பலனடையும் என்று ஒவ்வொருவரையும் பார்த்து நீர் வாக்கு பண்ணுகிறபடியினாலும் உமக்கு நன்றி. நீ திருப்தியாய் சாப்பிட்டு உன்னை அதிசயமாய் நடத்தி வந்த தேவனை துதிப்பாய். ஒருபோது நீ வெட்கப்பட்டு போவதில்லை என்று இந்த காலை வேளையில் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறேன். நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும். கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் ஆண்டவர் உன்னை நிலைத்திருக்க பண்ணுவார் என்று ஒவ்வொருவரையும் பார்த்து இந்த காலை வேளையில உற்சாகப்படுத்துகிறபடியினால் உமக்கு நன்றி. அப்படியே ஒவ்வொருடைய வாழ்க்கையும் மறுபடியும் பலனடைய செய்வீராக, எழுந்து பிரகாசிக்க பண்ணுவீராக. நீர் அப்படி செய்ய போகிறபடியினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.